Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற விடுகதை வந்து இரவில் கிடைக்காதது இரவில் கிடைப்பது, அது என்ன? இந்த விடுகதைக்கான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கணும்னா வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்கள், நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து பிரண்டை பருப்பு பொடி. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரண்டையில் வந்து கால்சியம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால இது வந்து நம்ம எலும்புகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதில் 200 கிராம் பிரண்டையை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கிறோம். குழந்தைங்க யாராச்சும் சாப்பிடாம இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு பசி எடுக்கலைன்னாங்கன்னா பிரண்டையை கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு அது வந்து பசியின்மைக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். இப்போ அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே அதை நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரண்டை வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை வீட்டில் செஞ்சு பார்த்து எல்லாருக்கும் கொடுங்க. இப்போ அது கலர் சேஞ்ச் ஆன உடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டை வந்து மூட்டு தேய்மானத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதே எண்ணெயில் 13 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த பொடியை வந்து நீங்கள் தோசை மேலே தூவி போட்டும் சாப்பிடலாம், இல்லைன்னா இட்லிக்கும் தோசைக்கும் தொட்டுட்டும் சாப்பிடலாம், சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிடலாம். இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அதில் நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துக்கோங்க. பெருங்காய கட்டி 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை வேணும்னாலும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம், ஆப்ஷனல் தான், ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பிரண்டையை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அதை நல்லா அரைச்சி விட்டுக்கலாம். விடுகதைக்கான ஆன்சர் வந்து தூக்கம். இது யாராலையும் நம்மளுக்கு தானமாகவும் கொடுக்க முடியாது. நைட்டில் தான் நம்மளுக்கு தூக்கம் வரும். அதுதான் ஆன்சர். பிரண்டை பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.